Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி வந்து பயங்கர டென்ஷனாக தலையில் டவலை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே ராதிகா வந்து இப்போ நீங்கள் எதுக்காக இப்படி இருக்கீங்க, எதுக்கு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அதை நான் சொல்லவும் முடியாது. ஏன் சொல்ல முடியாது, சொன்னால் தானே தெரியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ராதிகா, உன்னுடைய சிம்டம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை நீ ப்ரெக்னெண்ட்டாக இருப்பியோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அப்படியெல்லாம் எதுவும் இல்லை கோபி, நீங்கள் தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஒருவேளை நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இதில் போயிட்டு என்ன இருக்குது, இதில் போய் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னுடைய ஏஜுக்கு இப்போ ப்ரெக்னென்ட் ஆனேன்னா அது வந்து சரியாக இருக்காதுன்னு தோணுது. என்னுடைய பேத்திங்க இந்த மாதிரி இருக்கும்போது நீ வந்து ப்ரெக்னென்ட் ஆகணுமா கோபி, எனக்கு அதெல்லாம் தெரியாது, இது நம்ம காதலோட சின்னம், இந்த காதலோட சின்னத்தை வந்து நான் எதுவும் பண்ண விட மாட்டேன், எனக்கும் ஆசை இருக்காதா சொல்லுங்க கோபின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே கோபி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, முதல்ல இவளுக்கு ஏதாவது வந்து டேப்லெட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து இவ வயதில் வளர குழந்தைய அழிக்கணும், முதல்ல இவ ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கோபி முடிவு பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.